இப்போதான் கொஞ்சம் தண்ணி ஒழுகுது நின்றுருக்கு. அதனால கொஞ்சம் தனித்தனியாக எடுத்துவிட கொத கொதன்னு கோத்துட்ருக்கு. எனக்கு தலைவலி வந்துடும் முடி காயிலனா. அதுதான் இந்த நேரத்தில் குளிச்சிருது. அப்புறம் தலைவலியால் அவதிப்பட்டுட்டு கிடப்பேன் நான். மேலே என் கமெண்டு, உன் கமெண்டை நான் பார்க்கலையே. நான் நினைச்ச மாதிரியே 1500 ரூபாய் தான். பார்த்தீங்களா? 1500 ரூபாய். என் பிரின்சஸ் 1500 ரூபா. அக்கா நீ சாப்பிட்டியானா? சாப்பிட்டேன்ப்பா. சும்மானே எந்த ஊர்? என்ன ஊர்? திருப்பூர் என்னமோ சொன்னாடா. திருப்பூர், திருப்பூர் தானடா. ஹேர் ஸ்டைல் வீடியோ எப்போ போடுவீங்க? ஓ, நீங்கள் தானே ஹேர் ஸ்டைல் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க வீடியோவில். அது நீங்கள் தானா? திருப்பூருடா. நாகர்கோவில் எங்கே இருக்குது? திருப்பூர் எங்கே இருக்குது? பார்த்துக்கு தம்பி சுமனே, நாகர்கோவில் எங்கே இருக்குது? திருப்பூர் எங்கே இருக்குது? பாரு, எங்கேருந்து எங்கே போகிறான் பார்த்துக்கு. ஸ்ரீதர், உன் ஸ்பேனர் வேலையை இப்போது கரெக்டாக பண்ணுனேன். ஆமாங்க பிரின்சஸ், இப்போ கரெக்டாக செய்கிறான். என்ஜாய். யாரெல்லாம் வராங்க? சும்மா நம்ம போகலாமா? நம்ம போகலாமாடா தம்பி? அவார்டு வாங்குறதுவா? நம்மளும் போகலாம். ப்ளீஸ் ஹேர் லென்த் your. நான் ஸ்கேல் வச்சு அளந்து சொல்கிறேன், ஓகேவா? ஸ்கேலை வச்சு நல்லா டேப்பை பிடிச்சி அளந்து சொல்கிறேன். ஒய்ஃப் வெளிநாடு கூப்பிட்டு வரத்துக்கு எவ்வளோ பஞ்சாயத்து, எவ்வளோ பிரச்சனை தெரியுமா சிஸ்டர்? இப்போ வீடு வேலையை ஸ்டார்ட் பண்ணவும் தான் பிரச்சனை இல்லை. ஓ ரைட்டு ரைட்டு, விட மாட்டாங்க. என்னாச்செல்லாம் செம்மையாக இருக்கவா. இந்த அழகிய கொஞ்சம் அனுபவி சி. ஏய், இந்த தனுஷா கொஞ்சம் டைம் அவுட் கொடுங்க. ஆமாம் அக்கா, ஆமாம், நான் பார்த்தேன் கண்ணு. சரி கண்ணு, ஓகே கண்ணு, நான் பார்த்தேன். போகலாமாக்கா. நீ சீக்கிரம் வீடியோஸ்லாம் நிறைய போடு கொஞ்சம். இவனை மாதிரி சப்ஸ்கிரைபரை கொண்டு வா, சரியா? அவன் ஓன் வீடியோஸ்லாம் நிறைய போடு. நேற்று ஒரு வீடியோஸ் பார்த்தேன்டா, மாடை மட்டும் பிடிச்சி போட்டிருக்கேன். அதில் நீ வர மாரி போடு, ஓகேவா? வீடியோஸ் போட்டா எதில் இருந்தாலும் உன் முகம் வந்து தெரியற மாதிரி போடு. என்ன வீடியோஸ் போட்டாலும் உன் முகம் தெரியற மாதிரி போடு. அதான் அப்போ தான் உன்னோட வீடியோஸும் தெரியாது. சீக்கிரம் நீ சப்ஸ்கிரைபரை ஏர்ன் பண்ண போலாம் நம்ம. நானும் வரேன். வாங்க பிரின்சஸ் போகலாம், வாங்க பிரின்சஸ் வாங்க, எல்லாம் போகலாம். தாராளமாக எல்லோரும் வரலாம். Hi good afternoon Kumar K. Hi hi good afternoon Kumar, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹேமா பார்த்தி ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா கண்ணா? எப்போ போகலாம்? டேய் இந்தாடா நம்பர் தரேன்டா. அக்கா சாரி, உங்கள் லைவ் வர முடியல, எனக்கு அடிபட்டுடுச்சு அக்கா. ஐயோ என்னப்பா ஆச்சு பிரபாத்து? கால் பண்ணுடா.
அந்த கருமத்தை படிக்காதீங்க. ஐயோ இல்லை, நான் பார்க்கல பிரின்சஸ், நான் நல்லா எழுதி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் படிச்சுட்டு. அது எப்பயுமே நான் ஒரு தடவை வந்து ஒரு கமெண்ட் வந்துச்சுன்னா, நிறைய எழுதி இருந்துச்சுன்னா மனசுக்குள்ளே படிச்சுட்டு தான் நான் வெளியில் படிப்பேன். நல்ல கமெண்ட்டாக இருந்தால் வெளியில் படிப்பேன். அதை நான் மனசுக்குள்ளே பாதி படிச்சுட்டு பாதி படிக்காமல் விட்டுட்டேன். அதனால தான் நான் படிக்கல. ஓகேங்களா? என்ன கொடுமை இது, கால கொடுமை. எங்கள் அக்கா வியூஸ் போகலக்கா. கண்டிப்பாக போகும்டா, கண்டிப்பாக போகும். எதுவுமே வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து நம்ம வந்து டக்குன்னு எது உழைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, கண்டிப்பாக நம்ம உழைப்புக்கு ஒரு கிடைக்கும். சரியா? வாங்க விஜயகுமார் ப்ரோ, வாப்பா வாப்பா, வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? பிரதாப் அண்ணா என்ன ஆச்சு? பிரதாப்பா யாரா பிரதாப்பு? சாந்தி லைக் போட்டாச்சு. விஜயகுமார் நன்றி, நன்றி கண்ணு, நன்றி கண்ணு. Shankar good morning, good morning. நீ அவார்டு வாங்குறத நான் அக்கா ராகவன் எல்லோரும் வரோம், டிக்கெட் அனுப்பு. நான் அவார்டு வாங்குறதுனாவா? சரி, ஓகேடா ஓகேடா ஓகேடா, போலாம்டா. சரியா? போகலாம், எல்லாமே போகலாம். பைசா அதிகமாக செலவாகும், நீ எப்போ வீடு கட்டுவ அப்படின்னு தான் பஞ்சாயத்து கட்டி முடிச்சுட்டு எங்கே வேணாலும் கூப்பிட்டு போங்கன்னு எங்கள் வீட்டு பெருசுகள் எல்லாம் சொல்லுறது. உண்மைதானே தம்பி, உண்மைதானே. அவங்க வந்து தப்பாக சொல்ல மாட்டாங்களே. இப்போ வந்து ஒரு ஃபாரின்ல வந்து இருக்கணும்னா, இப்போ நாங்கள் வந்து இப்போ தனியாக ஒரு டவுனில் இருக்கிறோம்னா எல்லா பொருளும் நாங்கள் வாங்கி தான் சாப்பிடணும். அப்படிங்கும்போது அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது. இதோ வந்து நீங்கள் ஃபாரின்ல இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த ரூம் வாடகை அது இதுன்னு எவ்வளவோ செலவுகள் இருக்குல்ல, எவ்வளோ செலவுகள் இருக்குது. அதனால அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்க. சரியா? அதில் கொஞ்சம் பெரியவங்க சொல்கிறது கொஞ்சம் உண்மைதான். ஓகேவா?